வணக்கம். பேரன்புடைய திரைப்பட ரசிகர்களுக்கும் இந்த புத்தகத்தை வெளியிடும் neenthum meenkal வெளியீட்டகத்திற்கும் இந்த நூலை எழுதிய குருசாமி மயில்வாகனன் அவர்களுக்கும் இந்த காரைக்குடி நாராயணனின் அன்பு வணக்கம். குருசாமி மயில்வாகனன் மிக மிக ஆர்வம் உள்ள, திரையுலகத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிந்து கொண்டதை மற்றவர்களுக்கு சொல்லியாக வேண்டும் என்பதிலும் முனைப்பாக உள்ளவர் என்பது அவரை பழகிய காலத்தில் இருந்து நான் அறிவேன். முதலில் அவருக்கு என் பாராட்டுக்கள். அதாவது ஒரு வரலாற்றை சொல்வது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அதற்கு எவ்வளவு பாடுபட வேண்டும், எவ்வளவு பேரை சந்திக்க வேண்டும் என்பதெல்லாம் நாம் அதற்குள் ஈடுபட்டால் தான் தெரியும். முதலில் நாம் வந்து அந்த குளத்தில் நீந்தினால்தான் கரையை சேர முடியும் என்ற தைரியம் இருந்தால் தான் குளத்தில் இறங்க முடியும், ஆற்றில் இறங்க முடியும், கடலில் இறங்க முடியும். அவர் நீந்த முடியும் என்று நிரூபித்திருப்பதால் இந்த முயற்சியை எடுத்திருக்கிறார். அதாவது சினிமாவிற்குள் சிவகங்கை என்பது ஒரு அசத்தலான தலைப்பு. காரணம் என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை நூற்றாண்டு கால வரலாற்றில் முதல் தமிழ் படத்தை ஸ்ரீனிவாச கல்யாணத்தை எடுத்தவர் நாராயணன் என்ற சிவகங்கைக்காரர். அதில் ஒரு சிவகங்கைக்காரனாக நாமெல்லாம் பெருமைப்படலாம். சிவகங்கைக்கு மிகப்பெரிய மரியாதை ஒன்று உண்டென்றால் அது ஏவிஎம். அதாவது ஏவிஎம் உடைய பேனர் முதலில் காட்டப்படுகின்ற பொழுது வட இந்தியாவில் கைதட்டி ஆர்ப்பரித்ததை நான் கண்ணால் பார்த்தேன், காதால் கேட்டேன் என்று அறிஞர் அண்ணா ஒரு கூட்டத்தில் அதை மிகவும் பெருமையாக சொன்னார். ஒரு வட இந்தியக்காரனுக்கு சிவகங்கைக்காரனுடைய பேனர் எவ்வளவு பெரிய நிலையை உருவாக்கி இருக்கிற என்பதற்கு நாம் பெருமைப்பட வேண்டாமா? அடுத்தது, இன்றும் நாம் பொழுது விடிந்து பொழுது முடியும் வரைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அற்புதமான பாடல்களில் கவியரசர் கண்ணதாசனுடைய பாடல் ஒன்று இல்லையா? அந்த கவியரசர் இந்த சிவகங்கைக்கு மரியாதை கொடுத்து ஒரு படம் எடுத்தார், சிவகங்கை சீமை என்று. அதை யாராவது மறக்க முடியுமா? அப்படி ஒரு அருமையான படத்தை எடுத்தார். நான் பெருமைப்படுவதெல்லாம் ராஜாஜி வாழ்க்கையில் சினிமாவை பார்த்ததில்லை என்று அவரை பற்றி எழுதுகிறார். ஆனால் அப்பேற்பட்ட ராஜாஜி என்னை அழைத்து அவருடைய திக்கற்ற பார்வதி சிறுகதையை படமாக்க அனுமதி தந்தார். அதை நாங்கள் எடுத்து அந்த காலத்தில் எடுத்த படத்தை ஐம்பது ஆண்டு காலமாக யாரும் எடுத்திருக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வெளியிட்டோம். கிட்டத்தட்ட அதுவும் அரை நூற்றாண்டு ஆகிவிட்டது. ஐம்பது ஆண்டு காலமே ரெண்டு லட்சத்தி சொச்சம் ரூபாயில் ஒரு படத்தை எடுத்தோம். அதற்கு அனுமதி கொடுத்தார் ராஜாஜி. அதை யார், ஒரு சிவகங்கைக்காரன் தான் எழுதுகின்ற பாக்கியம் கிடைத்தது. சிவகங்கைக்கு என்னென்ன திரையுலகத்தில் பெருமை இருக்கின்றது என்றால், தொழில்நுட்ப கலைஞர்கள் சாதாரண கலைஞர்கள் இல்லை, நடிகர்கள், அருமையான நடிகர்கள், மனோரமா மாதிரி, அதுபோல் எஸ்பி முத்துராமன் மாதிரி, அது மாதிரி ஏவிஎம் சரவணன் சார் மாதிரி அடுக்கிக் கொண்டே போகலாம். சிவகங்கைக்குள் சினிமா எப்படியெல்லாம் இருந்திருக்கிறது, இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதில் நாம் பெருமைப்படலாம். அப்பேற்பட்டவர்கள் பொக்கிஷங்களை எல்லாம் தேடி கண்டுபிடித்து ஒரு புத்தகமாக அவர் வெளியிட்டிருக்கிறார் அல்லது வெளியிட இருக்கிறார் என்பதெல்லாம் சாதாரண விஷயமாக இல்லை. ஒரு தேன்கூடை ரொம்ப சாதாரணமாக நம்ம பார்த்து விடலாம். ஆனால் அந்த தேன்கூட்டை கட்டுவதற்கு அந்த தேனீக்கள் என்ன பாடுபட்டிருக்கும் என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். அவர் விடிய விடிய யார் யாரை சந்தித்தார், யாரிடம் எதை கேட்டார், என்னிடமே அவர் எத்தனையோ தடவை பல விஷயங்களை கேட்டு தொலைபேசியில் பேசியிருக்கிறார். அவருக்கு அப்படி ஒரு ஆர்வம். அதாவது அந்த சினிமாவில் நாங்கள் வாழ்கிறோம், அந்த வாழ்கின்ற சினிமாவை அவர் மக்களுக்கு எடுத்து கொண்டு போகிறார். ஸோ அவர் எங்களை விட பெரியவர் என்பதை நான் உங்களுக்கு சொல்வதில் பெருமை அடைகிறேன். அடுத்தது, இந்த சிவகங்கை நீங்கள் இல்லாவிடில் சினிமாவில் சில பெரிய சான்றுகளை எல்லாம் கொடுக்கவே முடியாது. அது அவர் எழுதிய நூலில் படித்தாலே உங்களுக்கு தெரியும். அதாவது அதனுடைய விலை ஐநூறு இருக்கலாம், அல்லது அவர் நீங்கள் வந்தால் அதை நானூறு ரூபாய் கொடுக்கலாம் என்றெல்லாம் இருந்திருக்கலாம். ஆனால் அது விலை மதிப்பில்லாதது. ஒன்றை தேடி எடுத்து மக்களுக்கு கொடுப்பது. இப்போ உவே சாமிநாத ஐயர் கேட்டு எங்கேயோ கிடந்த ஏடு சுவடிகளை எல்லாம் எடுத்து கெடுத்து இன்னைக்கு தமிழுக்கு ஆதாரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே, அதை போல. ஸோ தமிழுக்கு ஆதாரமாக அவர் இருந்தார். இவர் திரைப்பட உலகத்தினுடைய அருமையான பொக்கிஷங்களை எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அதை அவருடைய பாராட்டு, நான் பாராட்டுவதன் மூலமாக நான் பாராட்டப்படுகிறேன் என்று நினைக்கிறேன். அதனால் அந்த புத்தகம் வருகின்ற இருபத்தி ஏழு அல்லது இந்த மாதத்திற்கு வெளியாகின்ற போது அதை நீங்கள் ஒவ்வொருவரும், சினிமாவை விரும்புகின்ற ஒவ்வொருவரும் அதை வாங்கி படிக்க வேண்டும். அதனுடைய விலையை மதிப்பில்லாதது. விலையை விட்டுவிட்டு அதனுடைய உள்ளே இருக்கின்ற அம்சங்கள் என்ன, அந்த சினிமாவில் யார் யார் நம்ம சிவகங்கைக்குள் வந்தார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என்று நான் மிகவும் ஆசைப்படுகிறேன். அந்த புத்தகம் வந்தவுடன் நானும் படித்துவிட்டு என்னுடைய கருத்தை நேரடியாகவும் எழுத்து மூலமாகவும் சொல்லுவேன். அவருடைய உழைப்பு சாதாரண உழைப்பல்ல. அதாவது ருஷ்யாவின் தலைவர் ஒன்று சொன்னார், யார்? Lenin, cinema is the first art என்றார். அவர் சொன்ன காலம் என்ன, இன்றா நேற்றா? எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னால் cinema is the first art என்றார். அந்த சினிமாவில் நாம் இருக்கிறோம், ஜீவிக்கிறோம், சினிமாவை ரசிக்கிறோம், சினிமாவை கைதட்டி ஆர்ப்பரிக்கிறோம் என்பது நாமெல்லாம் பெருமைக்கூடிய விஷயம். அந்த பெருமையை சிவகங்கைக்குள் இருக்கின்றவர்களையெல்லாம் அவர் கொண்டு வந்தது அவருடைய அளப்பரிய உழைப்பு. அவருக்கு என் பாராட்டுக்கள்.